வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அருகில் தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நமக்கு ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி வடக்கேரியாவில் தாங்க அதிகமாக இருக்குது. இப்போ நம்மள்ட்ட லோக்கல் ஜாதகம் அதிகமாக வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 வரைக்கும் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் ஜாதகங்கள் வந்து வெளிவர ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஸோ இந்த தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதகங்களுக்கு வரன் பார்க்க வேண்டியது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதற்கான ஜாதகங்களோட பயோடேட்டா எல்லாமே எங்களுக்கு அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோங்க. பண்ணிவிட்டு அதுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க் கூட கொடுத்துருவோம். அந்த ஆப் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் அதிகமாக இருக்குங்க. கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அதில் எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அனைத்துமே நம்மள்ட்ட அதிகமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஓனர் பார்த்தீங்கன்னா அதாவது தென்னிந்திய அளவில் கொங்கு அமைப்பில் வந்து பொருளாளராக இருக்காங்கங்க.
வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க.
அதனால் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க எப்படினாலும் எங்களுக்கு வந்து ஜாதகங்கள் வந்து ஷேர் பண்ணிடுவாங்க.
நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அருகில் தாங்க இருக்குது.
கண்டிப்பாக இது வந்து அனைவருக்கும் திருமணம் நடக்காத அனைவருக்குமே சீக்கிரம் விரைவில் திருமணம் முடியுன்ற நோக்கத்தோடு தாங்க இந்த மேட்ரிமோனியை நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நமக்கு ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி வடக்கு ஏரியாவில் தாங்க அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாருக்கு வரன் பார்க்குறீங்களோ தயவுசெய்து எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். எங்கள்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சுக்க ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது, ராகு கேது செவ்வாய் இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க.
இப்போ நம்மள்ட்ட லோக்கல் ஜாதகம் அதிகமாக வந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 வரைக்கும் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் ஜாதகங்கள் வந்து வெளிவர ஆரம்பிச்சிருக்குதுங்க.
அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே என்ன ஜாதக நிலையோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவோ அதற்கு தகுந்த மாதிரியே எடுத்துக்கலாங்க.
ஸோ இந்த தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதகங்களுக்கு வரன் பார்க்க வேண்டிய இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதற்கான ஜாதகங்களோட பயோடேட்டா எல்லாமே எங்களுக்கு அனுப்பலாம்.
நம்மள்ட்ட வரன்கள் நிறைய நியூவாக அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அது இல்லாமல் டாக்டர் வரன்கள் நியூவாக நிறைய அப்டேட் ஆகிருக்குங்க.
அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631ங்க.
அதில் நீங்கள் உங்களுக்கு தேவை, நீங்கள் டாக்டர் வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுலேயே பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோங்க.
நன்றி, வணக்கம்.
பண்ணிவிட்டு அதுக்கான யூசர் ஐடி.